ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்குறேன் இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சூலாரில் ரவுண்ட் ஆனாக்கு நியர்பைவில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது நல்ல மெயினான ஏரியாவுக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு இடம் வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா சொல்கிறாங்க பதினொன்றாந்தேதி தேதி அண்ட் பன்னெண்டாம் தேதி இந்த ஜூன் மாதத்துக்கு மட்டும் இந்த ஆஃபர் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்